Milky, அது என்னது இது கையில் வச்சிருக்கியே?
இது வந்து லிப்ஸ்டிக் ஹோல்டர்.
பத்துனுண்டா லிப்ஸ்டிக் ஹோல்டருக்கு ஒரு பாக்ஸா? இதுக்குள்ள லிப்ஸ்டிக் போட்டு வச்சுக்கலாமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
நீலாம் பத்து லிப்ஸ்டிக் வச்சிருப்பியோ, பத்து பாக்ஸ் வாங்க முடியும்.
பெரிய பாக்ஸாக வாங்கிக்கலாம்.
So hi guys, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறது வந்து ரொம்ப சந்தோஷம்.
hi guys,
எங்கே வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா souqmarket, கரெக்டா?
கலாக்ஷேத்ராவில் இருக்கிற souqmarket வந்திருக்கோம்.
ஓகே,
ஸோ இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே. ஸோ இங்கே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா handlooms, art art things, craft, so இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும்.
ஆ
ஸோ அது என்னென்ன எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்ட்டு இங்கே வந்திருக்கோம்.
<laughs> ஓகே. இந்த இந்த இடம் எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா கலாக்ஷேத்ராவா?
கலாக்ஷேத்ரா
கலாக்ஷேத்ராக்குள்ளே இருக்கிற ஒரு காலி கிரவுண்டில் வந்து ஆக்சுவலி இதை போட்டு seventeenth February to twenty twenty six twenty six February வரைக்கும் வந்து இது வந்து அவைலபிள் இருக்கும்.
twenty sixth.
டைமிங் வந்து morning ten thirty to night வந்து எயிட் தேர்ட்டி வரலும் இது இருக்குது. என்ட்ரி வந்து ஃப்ரீ. ஸோ நாங்கள் நேராக வந்து காரை பார்க் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டோம். கார் பார்க்கிங்கும் சரி, உள்ளே போகிறதுக்கான என்ட்ரி ஃபீஸ்ன்ட்டு எதுவுமே இங்கே வந்து இப்போது சார்ஜபிள் கிடையாது. இது வந்து வருஷம் வருஷம் ஆக்சுவலி போடுவாங்க. பட் இந்த இயர் வந்து எப்போவுமே வந்து இயர் மிடில் போடுவாங்கன்ட்டு கேள்விப்பட்டிருக்கேன். பட் இந்த வாட்டி வந்து இயரோட பிகினிங்லேயே இந்த பிப்ரவரி மந்தே போட்டிருக்காங்க.
அண்ட் எங்களுக்கு இதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு மார்க்கெட்டுக்கு வர்றது.
ஸோ எப்படி கண்டுபிடிச்சேன் இது நடக்குது அப்படிங்கிறத?
கூகுள் பண்ணி பார்த்தேன்.
கூகுளில் வந்து இந்த அம்மா கண்டுபிடிச்சிட்டாங்க இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறத. ஸோ உள்ளே வந்து என்னென்ன இவங்க வச்சுருக்காங்க, ரேட் எப்படி இருக்குது, அந்த ரேட்டுக்கு வந்து அந்த ப்ராடக்ட் வந்து குவாலிட்டியாக இருக்கா, இதில் வந்து Milky என்னென்ன வாங்க போகிறாங்க, இது எதுவுமே தெரியல. ஸோ நம்ம உள்ளே போய் எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஸோ உள்ளே போகிறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக வந்து தீவு திடல் எக்ஸிபிஷன் தானே, ஸோ அது போயிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் ஹேரோ ஹப் ஹேரோ ஹப் வந்து பிவிஆர் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அங்கேயும் போயிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் லவ்வர்ஸ் டே அன்னைக்கு வந்து ஒரு குட்டி சின்ன செலிப்ரேஷன் அண்ணா நகர் ஏரியாலே நடந்தது எங்கள் ரெண்டு பேருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து விலாகாக பண்ணியிருக்கேன். இந்த விலாக்லாம் பார்க்கணும் ஆசை அப்படின்னா அதுக்கான லிங்க் இருக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுற வியூவர்ஸ் அனைவரும் அந்த வீடியோ பார்த்து இல்லை என்ன Milky போட்டு வைப்பாங்க இதெல்லாம்?
இதெல்லாம் வந்து dining table set.
Dining table செட்டா? Milky இதெல்லாம் மரத்தில் செஞ்ச மாதிரி இருக்கு.
இல்லை, அப்படி கோட்டிங் கொடுத்துருக்காங்க, உள்ள என்ன செராமிக் தான்.
ம்
இது என்ன சொல்லு பார்ப்போம்,
என்னது இது சொல்லு நீ?
கொண்டையில குத்துறது.
கொண்டையில் குத்துறதா? ஏய் என்னடி இது ஜூஸுக்கு கலக்கிற மாதிரி இருக்கு. ஜூஸை உள்ளே போட்டு கலக்கிற மாதிரி இருக்கு. இதை போய் கொண்டையில் குத்துறதுன்ற.
இது இப்போ வாஷ் பண்ணாலும் கலர் டல் ஆயிடுமா? எப்படி
அது எதுவுமே ஆகாது மேம். இப்போ எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஒன் இன்ச் மட்டும் ஷ்ரிங்க் ஆகும், அவ்வளோதான்.
மிஷின் வாஷ் போடுவோம்.
ஆ, machine wash compulsory. நீங்கள் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நீங்கள் மிஷின் வாஷ் போட முடியாது.
ஆ, அது தெரியும்.
மிரர் இருக்கிறதால இது வந்து எந்த கம்ஃபர்டபுளும் இருக்குது, எந்த ப்ராப்ளமும் இல்லை.
ஓகே, உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆ,
சேர்த்துக்கோ. ஓகே, ஒரு வழியா
ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்துட்டோம், முடிச்சிட்டோம்.
ஆ
அதுக்குள்ள
முடிஞ்சாச்சு. ரொம்ப ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சின்ன கடையாக, சின்ன ஸ்டாலாக இருந்தது. ரொம்ப சின்ன ஸ்டாலாக இருந்தது. Milky தான் சொல்லணும், நான் என்னது சொல்கிறது.
இல்லை, நான் அங்கே எதிர்பார்த்து போனது வேற, பட் நடந்தது வேற. என்னன்னா ரிப்பீட்டடாக ஷாப்ஸ் இருந்த மாதிரி இருந்தது ஃபர்ஸ்ட். ஏன்னா இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் கடை ஒரு சுடிதார் கடைனா தேர்ட் கடையே அதே மாதிரி கைண்ட் ஆஃப் கடை இருந்ததுனால எனக்கு வாங்கணும்னே தோணல, எனக்கே வாங்கணும்னு தோணல. அப்படின்னா மேபி
மொக்க மொக்க கடையிலே Milky மூணு ப்ராடக்ட் வாங்குவா. அந்த கடைக்காரனே வந்து குஷி ஆயிடுவான், அப்பா நம்ம கடையிலேயே ஒரு மூணு ப்ராடக்ட் வாங்குற கஸ்டமராக இருக்காங்களேன்ட்டு. ஆனால் இங்கே கிட்டத்தட்ட எண்பது ஸ்டால் போட்டிருந்தாங்க, எண்பது கடைக்கு மேலே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் Milky வந்து ஒரே ஒரு ப்ராடக்ட் தான் வாங்கினா, ஒரே ஒரு சுடிதார் மட்டும் தான் வாங்கினா. காட்டு.
இது ஒன்று தான் நான் வாங்கினது. ஸோ இது ஒன்று தான் என் பட்ஜெட்டுக்கு வந்தது.
ஆமாம், இது ஒன்று தான் வாங்கினாங்க.
ஆக்சுவலாக கடைகள் நல்லா தான் இருந்தது, பட் எனக்கு பர்சனலாக கொஞ்சம் காஸ்ட்லியாக ஃபீல் ஆனதுனால நான் வாங்கலை.
இல்லை, அது ஃபேக்ட் என்ன அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இது ஒரு ரிச்சான ஏரியா. thiruvanmiyur அப்படிங்கிறது வந்து thiruvanmiyur, அடையாறு, பெசன்ட் நகர், ஸோ இந்த பக்கம் போனீங்கன்னா ஈஸியாக இருந்து இந்த ஏரியா வந்து கொஞ்சம் ரிச்சான ஏரியா. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் தீவுத்திடல் எக்ஸிபிஷன் போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பைக்ஸ் தான் நிறைய இருந்தது, கார் வந்து அங்கே ரொம்ப கம்மியாக இருந்தது. பட் இங்கே பார்த்தீங்கன்னா கார்ஸ் தான் நிறைய இருக்குது, ஏகப்பட்ட கார் நிறைய இருக்குது, பைக்கே இல்லை. இங்கே வரவங்க எல்லாருமே ஆக்சுவலி நீங்கள் தான் ஸ்டால் ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், செவன்டீன்த் பிப்ரவரி.
ஃபர்ஸ்ட் டே
பட் இன்னைக்கு கூட்டம் கம்மியாக இருக்குது. ஆனால் உள்ளே இருக்கிற பீப்புள் எல்லாருமே காரில் வந்து இறங்குற பீப்புள் தான். அதுலேயும் பென்ஸு பிஎம்டபிள்யூலாம் வந்து நாங்கள் உள்ளே வரும்போதே வந்து என்ட்ரன்ஸில் இருந்தது, அவங்களாம் உள்ளே போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இந்த ஏரியா அப்பேற்பட்ட ஏரியான்றனால இருக்கிற ப்ராடக்ட்டும் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் உள்ள யாருமே பார்கெயின் பண்ணி பார்த்ததே இல்லை. நான் மட்டும் தான் சுற்றி கேட்டுட்டு இருந்தேன் எவ்வளோ எவ்வளோ அப்படின்ட்டு. ஸோ எல்லாருமே அந்த ப்ரைஸ்க்கு அப்படியே வாங்குற பீப்புள் தான் நான் பார்த்தேன் உள்ள.
ம்
ஸோ பேசிக்காக நான் எங்கே எங்கேயாவது போனால் கொஞ்சம் காசு பார்த்து தான் வாங்குவோம். இப்படி பார்க்கும்போது எனக்கு பர்சனலாக வந்து நிறைய இது இருக்கே, இது திரும்பி வாங்கணுமா அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சு யோசிச்சு நானே வந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டேன். ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னா, செருப்பு இருக்குது, ஸ்லிப்பர்ஸ் இருக்குது, பேக்ஸ் இருக்குது, சுடிதார்ஸு, சாரீஸு, அப்புறம் பெட்ஷீட்ஸு, அப்புறம் வந்து இந்த செராமிக்ல கப்ஸு,
செராமிக், இந்த dining table items, night lamp, அப்புறம் இந்த வீட்டில் அந்த அழகுக்கு மாற்று அழகு சாதன பொருட்கள்லாம் இருக்கும் இல்லையா, இதெல்லாமே இருந்தது.
அது அப்புறம் நைட் லேம்ப்பு, ஸோ டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ், அப்புறம் இந்த சாமி சிலைகள்லாம் நிறைய எல்லாமே நல்லா இருந்தது. பட் எங்களுக்கு இப்போ பர்சனலாக வந்து பெருசாக இது எதுக்கு வாங்கிக்கிட்டு அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருந்ததுனால நாங்கள் அதை வாங்கலை.
அது எதுவும் வாங்கலை. எல்லாமே handmade ப்ராடக்ட் தான். ப்ராடக்ட் எல்லாமே கொஞ்சம் குவாலிட்டியாக இருந்தது. பட் என்னென்னா மில்கியோட சேர்ந்து நான் நிறைய கடைகளுக்கு போக ஆரம்பிச்சதுனால இதை விட ரேட்டு கம்மியாக அதே நேரத்தில் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராகவும் குவாலிட்டியாகவும் இருக்கிற மாதிரியான ப்ராடக்ட் இருக்க நிறைய கடைக்கு இவ கூட ட்ராவல் பண்ணதுனால எங்களோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி ஆக்சுவலி இந்த ஸ்டால் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்குன்ட்டு எங்களுக்கு ஒரு விஷயம் வந்து பிடிக்கல அண்ட் இது வந்து கொஞ்சம் ஃபுல்ஃபில்டாக இல்லைன்றதுனால உங்களுக்கு அப்படி இருக்கும்ட்டு சொல்ல முடியாதுல்ல.
ஆமாம், இது தனிப்பட்ட ஒரு ஒப்பீனியன் தான்.
தனிப்பட்ட கருத்து தான் இது. தனிப்பட்ட தான் உங்களுக்கு மேபி உள்ளே இருக்கிற ப்ராடக்ட் எல்லாமே வந்து ஸோ நீங்கள் லைக் பண்ணுற மாதிரி கூட இருக்கலாம்.
ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ம்
பட் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்க கூட ஷேர் பண்ணது ஹாப்பி.
ஹாப்பி. அண்ட் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு அது சொல்லணும்ல, எக்ஸிபிஷன் அப்படின்னாலே ஃபுட்டு ஸ்டால் நிறைய இருக்கும், நிறைய விதவிதமான உணவுகள் இருக்கும். பட் இங்கே வந்து தண்ணி கூட கிடையாது, அதையும் நான் சொல்லிடுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய ஃபுட் ஸ்டால் வச்சுருப்பாங்கன்ற எக்ஸ்பெக்டேஷன் வந்துடாதீங்க. தண்ணி வேணும்னாலும் வெளியேருந்து ஒரு வாட்டர் பாட்டிலோ இல்லை வீட்டிலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு இங்கே வந்து நீங்கள் ஸோ வர்றது வந்து பெட்ரு. ரெஸ்ட் ரூம் மட்டும் இங்கே இருக்குது, வெளியே ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது, வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன். பட் அதே நேரத்தில் இந்த ஸ்டால் எந்த இடத்துல போட்டிருக்காங்கன்ற எக்ஸாக்ட் லொக்கேஷனையும் நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். நியரஸ்ட் இந்த ஏரியாவில் இருக்க பீப்புளாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா வந்து வேணால் இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுற வியூவர்ஸ் அனைவரும் அந்த வீடியோ பார்த்து வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். அதே நேரத்தில் கப்புள் சிக்கன்கள் அண்ட் பண்ணுற ஷார்ட்ஸுக்கான ரெஸ்பான்ஸ் வந்து டே பை டே ஏறிட்டு போயிட்டே இருக்குது. அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ நிறைய கான்செப்ட் யோசிச்சுட்டு இருக்கோம், நிறைய பண்ணிகிட்டே இருப்போம். அண்ட் ரீசெண்ட் டைமில் ஒரு டுவெண்ட்டி டூ தேர்ட்டி சப்ஸ்கிரைபர்ஸ் புதுசாக நம்ம சேனலுக்குள்ளே வந்திருக்கீங்க. ஸோ உங்களோட blessings, welcome to all.
So welcome you all.
உங்களோட பிளெஸிங் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ நீங்களும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் சர்க்கிள் இருக்கிற பீப்புள் எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னீங்கன்னா ஹாப்பி தான்.
அதே மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் பண்ணணும்னு நீங்கள் சொல்கிறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் அதுக்கு ஏற்ற மாதிரி வீடியோ பண்ணுறேன்.
என்றும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் வேண்டும் சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, பாய்.
வணக்கம், Bye guys.